வணக்கம் நண்பர்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இவர்களோட ரேஷன் கார்டு வந்து நிராகரிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருடைய ரேஷன் கார்டுகளெல்லாம் நிராகரிப்பு செஞ்சுருக்காங்க, ஸோ அது மட்டும் இல்லாமல் எதற்காக நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அட்டை இந்தியா முழுவதும் உள்ள குடும்பங்களுக்காக அடையாள அட்டையாக விளங்கும் நிலையில் அனைத்து குடும்பங்களும் ரேஷன் அட்டை வைத்திருப்பது கட்டாயமாக உள்ளது. எனவே இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களும் ரேஷன் அட்டையை வைத்துள்ளன. இந்த நிலையில் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் ரேஷன் அட்டை இல்லாதவர்கள் என கடந்த ஆண்டுகளில் ரேஷன் அட்டைக்காக பலர் விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் அதில் சுமார் 1.28 லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவ்வாறு இந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளதாக அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரேஷன் அட்டை விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணங்கள் என்ன என்பவை குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற நிலையில் கடந்த ஒரு ஆண்டுகளாக தமிழகத்தில் ரேஷன் அட்டை வழங்கும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தன. இந்த நிலையில் சுமார் 3 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் புதிய ரேஷன் அட்டைக்காக விண்ணப்பித்துள்ளனர். ஒரே நேரத்தில் சுமார் 3 லட்சம் குடும்பங்கள் ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்ததால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் தகுதியான குடும்பங்களுக்கு ரேஷன் அட்டை வழங்கும் நோக்கில் விண்ணப்பதாரர்களின் வீடுகளுக்கு சென்று அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வந்தனர். குறிப்பாக ஒரே குடும்பத்தில் வசிக்கும் சிலர் போலி ஆவணங்களை பயன்படுத்தி புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிக்கின்றனர். இந்த மோசடிகளை தடுக்கும் வகையில்தான் அதிகாரிகள் விண்ணப்பதாரர்களின் வீடுகளுக்கே சென்று ஆய்வு செய்து தகவல்களை உறுதி செய்து வந்தனர். இவ்வாறு அதிகாரிகள் வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொண்டு வந்த நிலையில் கடந்த ஆண்டுகளில் விண்ணப்பிக்கப்பட்ட சுமார் 2,89,591 விண்ணப்பங்களில் சுமார் 1,28,373 விண்ணப்பங்கள் போலியான ஆவணங்கள் மற்றும் தகவல்களை கொண்டு விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளதாக உணவு வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக போலியாக விண்ணப்பம் செய்யப்பட்ட அந்த சுமார் 1.28 லட்சம் விண்ணப்பங்களையும் அதிகாரிகள் நிராகரித்துள்ளனர். இந்த நிலையில் பெறப்பட்டுள்ள 3 லட்சம் விண்ணப்பங்களில் தகுதியான 1.54 லட்சம் குடும்பங்களுக்கு விரைவில் ரேஷன் அட்டை வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு மாநில அரசுகள் மூலம் இந்த ரேஷன் அட்டை திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பொதுமக்களுக்கு மானிய விலையில் அரிசி, பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் பயனடைய ரேஷன் அட்டை கட்டாயம். எனவே ரேஷன் அட்டை மூலம் கிடைக்கும் இந்த பலன்களை பெற ஏராளமான பொதுமக்கள் இவ்வாறு போலி ஆவணங்கள் மற்றும் தகவல்களை வைத்து ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்து வருவதாக கூறப்படுகிறது.
இதனை கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் ரேஷன் அட்டை விண்ணப்பங்கள் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.